ஆனா போன ஒரு மணி நேரத்துல உயிர் போயிடும். அந்த உயிர் போய் தான் இந்த காளையார்கோவில் மக்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா அதை நாங்க செய்யறதுக்கு தயாரா இருக்கிறோம். ஏன்னா நாங்க வந்து மத்த கட்சிக்காரங்க மாதிரி பேட்டா வாங்கிட்டு ஒதுங்கி போற ஆளுங்க கிடையாது, சரிங்களா? அப்படி இருக்கையில நீங்க இதை எடுக்காதது காரணம் என்ன? இந்த ஆக்ஷன் எடுத்து இதை ஒண்ணுமே சரி பண்ணாததுக்கு காரணம் என்ன? சரிங்களா? அதனாலதான் இந்த போராட்டம். இதை நாங்க வந்து உங்களை வந்து குறை சொல்றோம் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லல. நாங்கள் எத்தனையோ பண்ணிட்டோம், எத்தனையோ முதலமைச்சர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு, ஏழை மக்களுக்காக நாங்க அதை கொடுக்குறோம் இதை கொடுக்குறோம். அந்த கடைசி ஆட்சி நேரில் வந்து இந்த ரேஷன் கடையில 3000 ரூபாய் கொடுக்குறீங்க. இந்த 3000 ரூபாய் வந்து கொடுத்தோன்னா மக்களோட பிரச்சனை தீர்ந்துருமா? இல்ல இந்த 3000 ரூபாய் யாரு டாக்டர் கலைஞர் சம்பாதிச்ச காசா, இல்ல நீங்க சம்பாதிச்ச காசா? இல்லையே. உங்க போட்டோவை போட்டு பெருசா படம் போட்டு என்ன பண்றீங்க? நீங்க நலத்திட்ட உதவி கொடுக்குற மாதிரி கொடுக்குறீங்க. இந்த 3000 ரூபாய் இல்ல, நீங்க 30,000 ரூபாய் கொடுத்தாலும், ஒரு அம்மா சொல்லியிருக்காங்க, நீங்க 3000 ரூபாய் இல்ல 30,000 ரூபாய் கொடுத்தாலும் நாங்க யாருக்கு ஓட்டு போடணும்ன்றது எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனாலதான் நாங்க தமிழக வெற்றி கழகம் சார்பா இன்னைக்கு வந்து நாங்க எவ்வளவு சொல்லிட்டோம், உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டுது, சரிங்களா? நாங்க இந்த கண்டன ஆர்ப்பாட்ட போராட்டத்தை கண்ணை கட்டி நாங்க நடத்துறதா முடிவு பண்ணிட்டோம், சரிங்களா? அப்போ நீங்க இதுவாவது உங்களுக்கு தெரியுதான்னு பார்ப்போம். அப்போ நாங்க வந்து மக்கள் பொதுமக்களோட பொதுமக்களை நாங்க வந்து போராடுறோம். அப்ப நீங்க எதுவுமே கண்டுக்க மாட்டீங்க, எதுவுமே கேட்க மாட்டீங்க அப்படின்னு சொன்னா, அப்ப மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக நீங்க இல்ல அப்படிதான் நீங்க சொல்ல வரீங்க. மக்களுக்காக நாங்க சேவை செய்யறதுக்கு கிடையாது, நாங்க எங்க வேலையை தான் பார்ப்போம். ஆனா அரசு என்ன சொல்றதோ அதான் கேட்போம், அமைச்சர் என்ன சொல்றாரோ அதைத்தான் கேட்போம். அப்ப இப்படியே சொன்னீங்கன்னா இனி இது வந்து ஆர்ப்பாட்டம். காவல்துறை அவர்களுக்கு நாங்க வந்து தலை வணங்குறோம். காவல்துறை அதிகாரி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க வந்து ஏற்கனவே 1000 பேர் சொல்லியிருந்தோம். தமிழக வெற்றி கழகம் சார்பா 1000 பேர் வந்து கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு நாங்க வந்து கலந்துக்க போறோம் சொன்னப்ப காவல்துறை அவர்களின் கோரிக்கையை ஏற்று நாங்க வந்து கூட்டம் அதிகம் கூட்டல, இடம் சின்னதா இருக்கு, கூட்டம் அதிகமா கூட்டினா இடம் பத்தாது அப்படின்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 பேருக்குள்ள நாங்க கூட்டிட்டு வந்திருக்கோம். நிறைய பேர் நாங்களே சொல்லிட்டோம், கட்சி தலைமை என்ன சொல்லிடுச்சு, காவல்துறைகள் என்ன சொல்றாங்களோ அவங்க பேச்ச இந்த தடவை கேளுங்க அப்படின்னு. ஆனா இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு அப்புறம் நீங்க இதுக்கு ஒரு சரியான ஒரு தீர்வு எடுக்கல அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நாங்க என்ன பண்ணுவோம், மாபெரும் சாலை மறியல் போராட்டம் கண்டிப்பா நடத்துவோம்ன்றதை இதன் வாயிலாக நான் தெரியப்படுத்திக்கிறேன். கண்டிப்பா நடக்கும், அதை யாரும் கட்டுப்படுத்த முடியாது. காவல்துறை அவர்களுக்கும் தெரியும், இந்த மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் தெரியும். தமிழக வெற்றி கழக ஆர்ப்பாட்டம் சாலை மறியல் போராட்டம் நடந்தா எப்படி இருக்குன்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த ஆர்ப்பாட்டத்தை இறுதியா எடுத்துக்கிட்டு நீங்க இந்த காளையார்கோவில் மக்களுக்கு உண்டான இந்த போராட்டத்தை இதுவே கடைசி போராட்டமா ஏற்று அந்த குப்பைக்கு தனி மாற்று இடம் ஏற்பாடு செய்து இன்னும் ஒரு வார காலத்திற்குள் அந்த குப்பைகளை இங்கிருந்து அகற்றி கொடுத்தீங்கன்னா எல்லாருமே நல்லா இருக்கலாம். இல்ல அப்படின்னா எங்க கிட்டையும் விர்ச்சுவல் வாரியர்ஸ் ஒரு குரூப் இருக்கு. தமிழக வெற்றி கழகத்துல எந்தெந்த மூல முடுக்கில் இருக்கிற அரசியல்வாதிகள் செய்யற தவறுகளை சொல்றதுக்கும் எடுத்து போடுறதுக்கும் விர்ச்சுவல் வாரியர்ஸ் குரூப்னு ஒரு குரூப் இருக்கு. அது போக ஐடி நீங்க யார் யாருக்கிட்ட என்ன லஞ்சம் வாங்குறீங்க, என்ன ஊழல் பண்ணிருக்கீங்க, எல்லாத்தையும் எடுத்து நாங்க வால் போஸ்ட் அடிச்சுதான் ஒட்டுறதை தவிர வேற வழியே இல்லை. ஆமா, இங்க உள்ள பிடிஓ இருக்கட்டும், தாசில்தார் அவர்களா இருக்கட்டும், இப்ப ஊராட்சி மன்ற தலைவர் கிடையாது. அதனால நான் உங்களை குறிப்பிடுறேன், உங்க கண்ட்ரோல்ல தான் வருது. அதனால இதுக்கு உடனடியாக திரும்ப திரும்ப சொல்லுகிறேன், மதிப்பிற்குரிய பிடிஓ அவர்களே, வட்டார வளர்ச்சித்துறை அலுவலர் அவர்களே, இது செய் சாய்ச்சு நாங்க பேசுறது இப்ப பாருங்க, நாங்க கண்ணை கட்டி தான் நாங்க பேசுறோம். ஏன்னா நீங்க கண்ணை மூடிக்கிட்டு இருக்கீங்கல்ல, ஆனா அரசு என்ன சொல்லுதோ அப்பதான் உங்க கண்ணை கருப்பீங்க. அதே மாதிரி இந்த மக்களுக்காக, காளையார்கோவில் மக்களுக்காக நாங்க கண்கட்டி போராட்டம் நாங்க நடத்துறோம். இதை நீங்க வந்து உதாசீனப்படுத்துனீங்க அப்படின்னா விளைவுகள் கடுமையாக இருக்கும் என்பதை இதன் வாயிலாக நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். மேலும் மேலும் சொல்லிக் கொள்கிறேன். நான் வந்து இப்ப என்ன பேசுறதுக்கு ஆளுங்க இருக்காங்க, நானே திரும்ப பேசுவேன். உங்களுக்கு இன்னும் உங்களை என்ன பேசுறதுக்கு நிறைய இருக்கு, சரியா? இங்க இருக்கிற திமுக அரசு அதிகாரிகள், திமுக அரசு பொறுப்பாளர்கள் எல்லாருமே என்ன பண்றீங்க, யாரெல்லாம் அடக்குமுறை பண்றீங்கன்றது எல்லா லிஸ்ட்டுமே எடுத்து வச்சிருக்கிறோம். இந்த காளையார்கோவில் மக்களுக்கு வீடு வீடா சென்று அதை நாங்க வந்து பரிசிரமம் நாங்க வந்து கொடுப்போம், சரிங்களா? நீங்க இந்த 2026ஓட நீங்க போறது முடிவு, நீங்க போயிருவீங்க. இந்த அரசு அதிகாரிகளுக்கு ஏன் இது தெரியலைன்றது தெரியலையா, இல்ல ஒரு மாசம் 2 மாசம் இருக்கிறது வரைக்கும் கஜானாவை ஃபுல் பண்ணிக்கிறோம்ன்ற நோக்கத்துல ஆளும் அரசுக்கு சார்ந்த.